நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் தாளாண்மை. பாடல் நூற்று தொன்னூற்றைந்து. நல்ல குலமென்றும் தீய குலமென்றும் சொல்லளவல்லால் பொருளில்லை. தொல்சிறப்பின் ஒன்பொருள் ஒன்றோ தவம் கல்வி ஆள்வினை என்று இவற்றான் ஆகும் குலம். இந்த பாடல் குல வேறுபாடுகளை களைந்து எது உயர்வு என்பதை சுட்டுகிற பாடலாக அமைகின்றது. பிறப்பிலே உயர்வு தாழ்வு என்ற வேறுபாடுகள் ஏற்படுவதில்லை என்பதை இந்த புலவர் சொல்லுகின்றார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, பிறகு இந்த குல வேறுபாடுகள் அல்லது உயர்வு தாழ்வுகள் எதை பொறுத்து அமைகின்றன என்று சிந்தித்தால், முயற்சியால் கல்வி, வளம், குணங்கள், ஆள்வினை போன்றவற்றை பெருக்கி எவன் பிறருக்கும் பயன்படுகிற நல்வாழ்வை மேற்கொள்ளும் தன்மை உடையவனோ அவனுடைய குலம் உயர்ந்த குலமாக மாறுகிறது. அப்படித்தான் உயர்வு ஒருவனுக்கு உண்டாகிறது என்பதாக இந்த பாடல் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.